இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கோகோ லூசர் ரேஞ்சர்ஸ்ல சீசன் ஒன்ல இருக்கிற அடுத்த எபிசோடு தான் இன்னைக்கான வீடியோல நம்ம பார்க்க போறோம். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பா இந்த ஒரு சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். அதனால வீடியோ கலெக்ட் பண்ணிட்டு புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, கதைக்கேற்ற மாதிரி சில இடத்துல நான் மாத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ரொம்ப பேசாம டேரக்டா நம்ம இந்த ஒரு கதைக்குள்ள போகலாம். கதையோட ஆரம்பத்திலேயே ப்ளூ ஸ்குவாடோட ரேஞ்சர் ஐசோமி அடிப்பட்ட நிலைமையில இருக்கிறத பார்க்கறதுக்காக அந்த இடத்துக்கு டிராகன் வருது. இங்க நடந்தது எல்லாத்தையும் ஒன்று விடாம ப்ளூ ரேஞ்சர் கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணுன்னு இவ சொல்றா. சீன் கட் பண்ணி டிராகன் நெஸ்ட்குள்ள பார்த்தா இன்னுமே ஃபைனல் எக்ஸாம் முடியல. இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு. ஒரு பக்கம் ஏஞ்சலும் இஷிகாவாவும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஷிப்போவும் அக்கிபாசிக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு. ஆனா ஷிவோ சண்டை போடுறதுக்கு பதிலா உந்த விட என்னோட லைட் சேபர் ரொம்ப பெருசா இருக்குன்னு ஷோ பண்ணி காமிச்சிட்டு இருக்கான். இதை பாக்குற அக்கிபாசிக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் ஒரு பைத்தியம், இவன் கூட சண்டை போடுறதுக்கு சண்டை போடாமலே இருக்கலாம்னு, என்னால சண்டை போட முடியாது, நான் சரண்டர் ஆயிடுறேன்னு சொல்லிடுறான். நான் இப்பதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், இத்தனை நாள் நான் ஒண்ணுமே தெரியாம தான் சுத்திக்கிட்டு இருந்திருக்கேன். இப்ப இவன் இதுல ஜெயிக்கிறது மட்டுமே இவனோட குறிக்கோள் கிடையாது, டிராகன் கீப்பர் ஆகணுங்கிறதும் இவனோட குறிக்கோளா மாறிடுச்சு. ஏன்னா அப்பதானே இவளை சுத்தி நிறைய பொண்ணுங்க வருவாளுங்க. இந்த மாதிரி இவன் சொல்றதை கேட்கிறப்ப இவளுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கு. நீ ரன்மாருவே கிடையாது, நீ யாருன்னு இவன் கேட்கறான். ஹீரோவா இருக்கிற டஸ்டரும் அவனால முடிஞ்ச அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். உன்னோட இந்த மாதிரி ஒரு ஆசைக்காக நீ ரேஞ்சராக நினைக்கிறியே, அதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது, நான் இப்பயே உன்னை தோக்கடிக்கிறேன் பாருன்னு சொல்றா. ஆனா அவளால முடியல. அந்த இடத்துக்கு கோகுமா வந்து எனக்கு கீ கிடைச்சிருச்சுன்னு காமிக்கிறான். அதுல இவளுக்கு தெரிஞ்சிருது அவன் கூட சண்டை போட்டவன் தோத்து போயிட்டான்னு. இவ தனியா நின்னு போராடுற அளவுக்கான வலிமை இவகிட்ட இல்ல, அதுக்காக வச்சும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சண்டை போடுறதுக்காக ரெடி ஆகுறா. கோகுமா கொஞ்சம் கூட யோசிக்காம அட்டாக் பண்றான். டேய் உனக்கு என்னடா ஆச்சு, ஏன்டா இந்த மாதிரி பண்ற, உனக்கு இதுதானே வேணும், இந்தா வச்சுக்கன்னு அவன்கிட்ட இருந்த கீயை கொடுத்து விட்டாரான். நான் தான் உன்னோட எனிமையாச்சு, அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ என்னை காப்பாத்தினேன்னு இவ கேக்குறா. நான் ரேஞ்சர்ஸ்ல சேர்ந்து ஒரு ஹாரமா உருவாக்கணும் தான் நினைக்கிறேன், அதனால உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணை காப்பாத்தாம விட்டா நான் ஆசைப்பட்டதை என்னால நிறைவேற்ற முடியாம போயிடும். என்ன இந்த மாதிரி பேசினா மட்டும் உன்னை எனக்கு பிடிச்சு போயிடும் நினைக்கிறியா, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி திட்டி விட்டு போயிடுறா. இருந்தாலும் லைட்டா கொஞ்சம் இவளுக்கு இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அதுதான் அவனும் எதிர்பார்த்தான். இன்னுமே அதை வச்சுக்கிட்டு பயப்புள்ள ஷோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். பாத்தில எப்படி சூப்பரா இருக்கா, நல்லா இருக்கு, பாக்குறதுக்கும் சூப்பரா இருக்குன்னு இவ சொல்றா. ஃபைனலி அதுல இருந்த பவர் போயிடுச்சு. நானும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு அவ அட்டாக் பண்றா. அது அவனுக்கு ஒரு கொசு கடிச்ச மாதிரி தான் இருக்கு. எனக்கு வெப்பன்ஸ் தேவையே கிடையாது, ஏன்னா என்கிட்ட என்னோட மசில்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பயப்புள்ள ஒரு பவர் பஞ்ச் கொடுக்கறதுக்காக போறான். இந்த வாட்டி நான் சீரியஸாவே சரண்டர் ஆயிடுறேன், என்னை விட்டுடுன்னு சொல்றா. நீ மறுபடியும் ஏமாத்த மாட்டில்ல, நான் நிச்சயமா ஏமாத்த மாட்டேன், இந்த வச்சுக்கோன்னு அவளோட கீயை கொடுத்தாடுறா. எனக்கு கீ கிடைச்சிருச்சுன்னு இவன் சந்தோஷத்துல சிரிக்க ஆரம்பிச்சாடுறான்.
என்னோட வெப்பன்ல ஆல்ரெடி பவர் போயிடுச்சுன்னு சொல்லும் போது யாரோ இவளை அட்டாக் பண்றாங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் பவர் இருக்கு, அதை ரொம்பலாம் பயன்படுத்த முடியாதுன்னு நினைச்சவ பக்கத்துல இருக்கிற ஒரு கார்ல ஏறா. இஷிகாவா, நீங்க இவ்வளவு பக்கத்துல இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அப்போ என்ன, நான் முன்வரிசையில நின்று ரிஸ்க் எடுப்பேன்னு நினைச்சியா? ஒரு அபிஷியலான ரேஞ்சர் ஆகிறது ஒன்றும் அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதுக்காக எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை நான் விட மாட்டேன்னு சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இவர் கூட டெஸ்ட் எடுத்தவங்கலாம் இப்ப ரிட்டையர் ஆகி அவங்களுக்குன்னு ஒரு குடும்பமே வந்துருச்சு. தலைக்கு மேல இருக்கிற அந்த ஒரு டவரை மறந்து எல்லாரும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நான் அந்த மாதிரி கிடையாது. ஈவில்ட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக என்னால முடிஞ்சது எல்லாத்தையுமே நான் பண்ணுவேன். இந்த அளவுக்கு சொல்ற உனக்கு தைரியம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கான்னு இவ கேக்குறா. என்ன நான் சுட மாட்டேன்னு நினைச்சியா? நான் கண்டிப்பா சுற்றுவேன் பாத்துக்க. இந்த உலகத்தை காப்பாத்துறதுக்காக உங்களை நீங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பீங்களான்னு இவ கேக்குறா. இதுக்கு மேல பேசி வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ட்ரிகரை அழுத்துறான். அது சடனா பிளாஸ்ட் ஆயிடுது. இது ரொம்ப ஸ்ட்ரேஞ்சா இருக்கு, என்னால என்னோட பாடியை கொஞ்சம் கூட நகர்த்தவே முடியலன்னு சொல்றா. இவர்கிட்ட இருக்கிற அந்த கீயை இவளால எடுக்க முடியாட்டியும் இவளுக்கு கொடுத்த வேலையை இவ சரியா பண்ணிட்டா. தலைவன் வந்துட்டான், நீ போய் ரெஸ்ட் எடு, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அவளும் அதுக்கு தம்ஸ் அப் காமிக்கிறா. அதே நேரத்துல டஸ்டர் இன்னொருத்தங்க கூட சண்டை போடுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி தான் தெரியுது. என்ன இங்க இருந்தவனை காணோன்னு இவன் யோசிக்கும் போது டஸ்டர் அவனுக்கு பின்னாடி வரான். பரவாயில்ல தப்பிச்சிட்ட, ஆனா இந்த வாட்டி உன்னை நான் கண்டிப்பா தோக்கடிக்காம விட மாட்டேன்னு சொல்றான். இவன் பாக்குறதுக்கு கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் மாதிரி தெரியறான். லைட்டா வெறுப்பேத்தி பாப்போமான்னு டஸ்டர் ட்ரை பண்றான். அது இவன் கிட்ட ஒர்க் அவுட் ஆகி இவனோட வெப்பன்ல இருந்து வர பவரை அதிகப்படுத்தி விட்டாரான். இதனால இந்த ஒரு ஃபைட்டு ரொம்ப இன்டென்ஸா போக போகுதுன்னு நினைச்சு பார்த்தா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. குறுக்க புந்து உனக்கு தான் அடிபட்டிருக்கல, அதனால மரியாதையா அந்த கீயை கொடுக்கறது உனக்கு நல்லதுன்னு சொல்றான். என்ன இது இந்த மாதிரி போகுதுன்னு டஸ்டரும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுறான். இன்னுமே இவளை காப்பாத்துறதுக்கு யாருமே அந்த இடத்துக்கு வரல. ப்ளூ ரேஞ்சரும் அவளும் தனியா பேசிக்கிட்டு இருந்ததை காமிக்கிறானுங்க. நீங்க பேசுற வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசுங்க, ஏன்னா மற்றவங்க அதை பார்த்து பயப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் உங்களோட பார்ட்னரா இருக்கிறதுனால தான் இந்த ஒரு அட்வைஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கு ப்ளூ ரேஞ்சரு ரொம்ப கோவப்பட்டு பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் மெய்யாலுமே அவர் ஒன்றும் மற்ற ரேஞ்சர்ஸ் மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லவர். நியாயத்துக்காக போராடுறாரு, அந்த பொண்ணுக்கு நிறையவே சொல்லிக் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. ஆனா அந்த பொண்ணோட கண்ணோட்டத்துல இருந்து பார்க்கும்போது அவளுக்கு அது தப்பா கூட தெரிஞ்சிருக்கலாம். இதை நினைச்சு அவ ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு ப்ளூ ரேஞ்சர் வந்துடுறாரு. அவர் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கூட்டம் எல்லாம் கூட ஆரம்பிக்குது. ஃபைனலி அந்த பிள்ளைய காப்பாத்திடுறானுங்க. இதுக்கப்புறம் அவளுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அண்டர் கிரவுண்ட்ல கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நீங்க பேசிக்கலான்னு பர்மிஷன் கொடுத்தாரா. இவரோட டிவைன் ஆர்டிஃபேக்டான ப்ளூ டிராகன் லெவைத்தானை வச்சு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் பண்றாரு. இப்போ அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு யோசிக்கிறதுக்கு கூட நேரம் கிடைக்கல.
நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், நீ தானே என்னோட பார்ட்னரை காயப்படுத்தினது, அதுக்கு நான் நீதி வழங்குறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. நீதி நேர்ம நியாயம் அதுதான் இவரோட மூச்சுக்கத்து. என்ன வாய் தான் கொஞ்சம் அதிகம், மற்றபடி இவர் ரொம்ப நல்லவர் தான். இவ பண்ண தப்புக்காக லா படி இவளை போட்டு தள்ளுறதுக்காக வந்திருக்காரு. இந்த எக்ஸஸ் வந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்ணல, அதுக்கு பதிலாக அதோட லாடை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்ணுது. ஏன்னா இவள மாதிரி இருக்கிற ஃபாலோவரோட வேலையே அதோட உயிரை கொடுத்தாச்சும் அதோட லாடோட உயிரை காப்பாற்றணும். என்ன நான் உன்னை கொன்னுடுவேன்னு நினைச்சேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் ரொம்ப நல்லவன், உன்னை டீல் பண்றதுக்கெல்லாம் இதுவே எனக்கு போதும். நீ அடி வாங்கியே பழகிட்ட, அதனால உனக்கு இந்த வழியெல்லாம் ரொம்ப பெருசா தெரிய போறது கிடையாது. இருந்தாலும் உனக்கு வலிக்கும்ல. மரியாதையே கேட்கிறேன், இப்ப அந்த பாஸ் மாஸ்டர் எங்க இருக்குன்னு நீ சொல்ல போறியா இல்லையா? நீ என்ன பண்ணாலும் நான் சொல்லவே மாட்டேன். அப்ப சரி, நீ ஏன் சொல்ற வரையும் நான் விட போறது கிடையாதுன்னு அங்க இருக்கிற இரும்பு ராடு எல்லாத்தையுமே ஒண்ணு பின்னாடி ஒன்னா எடுத்து அந்த எக்ஸஸ் மேல குத்த ஆரம்பிச்சாரு. அவளுக்கு வலி உயிர் போகுது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னால முடியலன்னு சொல்ல ஆரம்பிச்சாரா.
எனக்கு வலியை தவிர வேற எதுவுமே தெரியாது. நான் எதுக்கு இந்த அளவுக்கு கஷ்டப்படணும்? நான் யாரு?
மற்றவங்க பயன்படுத்துகிற டூல் மாதிரி எனக்கு நீ கிடையாது, நீ எனக்கு ஒரு குழந்தை மாதிரி, உனக்குன்னு ஒரு பேரை நான் கொடுக்குறேன்னு இவளுக்கு எக்ஸஸ்ங்கிற இந்த ஒரு பேரை இந்த பாஸ் தான் கொடுத்துருக்கு. உன் பாஸ் இப்போ எங்க இருக்கான்னு நீ சொல்ல போறது கிடையாதுன்னா நான் இப்பயும் நான் உன்னை கொண்டாடுறேன். அதுக்குள்ள யாரோ வந்து இவங்களை அட்டாக் பண்ணிடுறாங்க. யாரு என்ன அட்டாக் பண்ணுதுன்னு ப்ளூ ரேஞ்சர் கேட்குறாரு. சாரி சார், நீங்க ஒரு வேலையா இருக்கீங்கன்னு தெரியாம அட்டாக் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன்னு டஸ்டர் சொல்றான். இதுதான் உனக்கு கடைசி, இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி பண்ணினா நானே உன்னை கொன்னுடுவேன்னு சொல்றாரு. எக்ஸஸை பார்த்தா பண்ண டார்ச்சர்ல மயக்கமாயிட்டா. நான் எதுக்காக இங்க வந்தேன்னு பாத்தீங்கன்னா என்னோட கம்பெனியான காப்பாத்துறதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்றான். ப்ளூ ரேஞ்சருக்கு ஆரம்பத்துல புரியல, ஆனா அதுக்கப்புறம் தான் புரியுது இவனும் கூட்டாளின்னு. இந்த ஒரு தருணத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன், இதுக்காக நான் பழி வாங்காம விட மாட்டேன் இந்த மாதிரிலாம் சொல்றான். நம்மளோட தோழர்களுக்காக நீ பழி வாங்கி ஆகணும்னு எக்ஸஸ் சொல்லுது. சரி, பிங்கோட லிட்டில் பிரதர் சாக போறதை நினைச்சு எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ரேஞ்சர்ஸோட ரூல்ஸை இதை பிரேக் பண்ற மாதிரி தான் இருக்கும். என்ன பண்றது, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட டீம்மேட்டான கோகுமாவை காப்பாத்துறதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நீ சொல்ற அந்த கோகுமா இந்நேரம் உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லிட்டு அவரோட டிவைன் வெப்பன் இருக்குல்ல, அதோட பவரை ஃபுல்லா ஆக்டிவேட் பண்ணி ஒரு அட்டாக் பண்றாரு. அதுல இருந்து இவங்க ரெண்டு பேரும் டாஜ் பண்ணி ஒரு ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ சீகார்ஸ் வடிவில ஒரு பாம்பு வந்து இவங்களை அட்டாக் பண்ணுது. இதுவுமே ப்ளூ ரேஞ்சர் வச்சிருக்க வெப்பனோட பவர் தான். அதுல இருந்து அட்டாக் வாங்கினா டஸ்டர்ஸோட ரீஜெனரேஷன் பவர் ஒர்க் ஆகாது. உங்களை அழிக்கிறதுக்கு நான் ரொம்பலாம் கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க ஒன்றும் பாஸ் மாஸ்டர் கிடையாது, சாதாரண வெறும் குப்பைங்க மட்டும்தான். டஸ்டரும் முடிஞ்ச அளவுக்கு எதுலையுமே டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு டாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். எப்படா இவன் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுன்னு டஸ்டர் யோசிக்கிறான். எக்ஸஸ் என்ன பண்ணுதுன்னா அங்க இருக்கிற வண்டியை எடுத்துட்டு வந்து நேரா ப்ளூ ரேஞ்சர் மேலேயே விட்டுடுது. எக்ஸஸ் நீ ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு, அதனால இது எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுடு, நான் பாத்துக்கிறேன். ஆல்ரெடி என்னோட லிமிட்டுக்கு நான் போயிட்டேன், இதுக்கு மேல இவனை எதிர்த்து நிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றா. என் கூட வாங்க, என் பாஸ் மாஸ்டர் எங்க இருக்காருன்னு நான் காமிக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க லார்ட் பெட்ரோலா, உங்களை காப்பாத்துறதுக்கு என்னால முடியாம போயிடுச்சு. இதை கேட்கிற டஸ்டர் ஷாக் ஆயிடுறான், பெட்ரோலா உயிரோட இருக்காரான்னு.
இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. ஸோ கைஸ், இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இனிமே நம்ம ஸ்டோரிக்குள்ள ரொம்ப டீப்பாலாம் போகல, இனிமே தான் நாம போகவே போறோம். அதனால அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த எபிசோட்ல வந்து பார்க்குறேன். Bye, see you, take care, bye, love you all, see you again.